வணக்கம் நண்பர்களே. கம்பர் கோசல நாட்டோட வயல்வெளிகள்ல நடக்கிற ஒரு காட்சியை அற்புதமா நம்ம கண் முன்னாடி கொண்டு வர்றார். சரி, முதல்ல பாட்டை கொஞ்சம் ரசிச்சு படிப்போம்.
முள் ளரை முளரி வெள்ளிமுளை இற முத்தும் பொன்னும் தள்ளுற மணிகள் சிந்த,சஞ்சலம் புலம்ப, சாலில் துள்ளி மீன் துடிப்ப, ஆமை தலைபுடை கரிப்ப, தூம்பின் உள்வரால் ஒளிப்ப, மள்ளர் உழு பகடு உரப்புவாரும்.
இப்போ கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். அந்த காலத்துல கோசல நாடு செழிப்பா இருந்திருக்கு. வயல்ல உழவர்கள் உழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு கம்பர் சொல்றதை கேளுங்க. முள்ளரை முளரி வெள்ளிமுளை ஈர, தாமரை மலரோட தண்டுல முள் இருக்குமாம். அந்த முள்ளோட வெள்ளையான நுனி உடையுதாம். ஏன்னா உழவர்கள் ஏர் பூட்டி உழும்போது அந்த தண்டெல்லாம் அடிபட்டு போகுது இல்லையா? முத்தும் பொன்னும் தள்ளுற மணிகள் சிந்த, வயல்ல உழும்போது மண்ணுக்குள்ள இருந்த முத்து பொண்ணு மணிகள் எல்லாம் வெளியே சிதறுதாம். அடேங்கப்பா, கோசல நாடு எவ்வளவு வளமான நாடுன்னு பாருங்க. சஞ்சலம் புலம்ப, சஞ்சலம்னா சங்கு. வயல்ல கிடந்த சங்குகள் எல்லாம் ஏர்ல அடிபட்டு சத்தம் போடுதாம், ஒரு சோக கீதம் மாதிரி. சாலில் துள்ளி மீன் துடிப்ப, உழவர்கள் உழும்போது அந்த வரப்புல இருந்த மீன்கள் எல்லாம் துள்ளி வெளியே வந்து துடிக்குதாம். பாவம் இல்லையா? ஆமை தலைப்புடை கரிப்ப, வயல்ல இருந்த ஆமைகள் எல்லாம் பயந்து போய் தலையையும் காலையும் ஓட்டுக்குள்ள இழுத்துக்குச்சாம். ஐயையோ, என்னடா நடக்குது இங்க அப்படின்ட்டு பயந்துருக்குங்க போல. தூம்பின் உள் வரால் ஒளிப்ப, தூம்புனா மதகு, அந்த மதகுக்குள்ள வரால் மீன்கள் எல்லாம் போய் ஒளிஞ்சுக்கிச்சாம். புத்திசாலி மீனுங்க மள்ளர் உழு பகடு உரப்புவாரும். மள்ளர்னா உழவர்கள். அவங்க எருதுகளை அதட்டி வேகமா உழச் சொல்றாங்களாம். இப்போ மொத்தமா பாருங்க, கம்பர் ஒரு சாதாரண உழவு காட்சியை கூட எவ்வளவு அழகா நுணுக்கமா வர்ணிச்சிருக்கார். தாமரை முள்ளு உடையறதுல ஆரம்பிச்சு முத்து பொண்ணு சிதறது, சங்கு சத்தம் போடுறது, மீன் துடிக்கிறது, ஆமை பயப்படுறது, வரால் ஒளியிறதுன்னு எல்லாத்தையும் நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அது மட்டும் இல்லாம உழவர்களோட உழைப்பையும் அவங்க எருதுகளை அதட்டுறதையும் அழகா சொல்லியிருக்காரு.